சிம்பிளிசிட்டி நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம சந்திக்க போறவங்க கோயம்புத்தூர் குமரகுரு காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியை சேர்ந்த என்சிசி மாணவிகள் ஜனப்பிரியா மற்றும் ஜெகப்பிரியா. டெல்லியில் நடந்த ரிப்பப்ளிக் டே பரேடில் தமிழ்நாடை ரெப்ரசன்ட் பண்ணி இவங்க கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதை பற்றியும் இவங்களுடைய என்சிசி பயணம் பற்றியும் பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
என்சிசி இதுக்குள்ள நீங்க வந்து எத்தனை வருடங்கள் ஆச்சு? எதனால நீங்க என்சிசி சூஸ் பண்ணீங்க?
லைக் என்சிசி வந்து நாங்கள் காலேஜ் வந்ததுக்கப்புறம் தான் ஜாயின் பண்ணோம். ட்ரைனிங் பீரியட் வந்து த்ரீ இயர்ஸ். இப்போ நாங்கள் செகண்ட் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்ருக்கோம். நாங்கள் வந்து ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இருக்கணும், கொஞ்சம் அப்பா மோட்டிவேட் பண்ணார். ஸோ நாங்கள் என்சிசி ஜாயின் பண்ணியிருந்தோம்.
ஸ்கூல் டைம்ஸ்லேருந்தே நாங்கள் எல்லா நிறைய ஆக்டிவிட்டீஸ், மீன்ஸ் டான்ஸ், மியூசிக் அந்த மாதிரி நிறைய என்கேஜ் ஆயிருந்தோம் ஸ்கூல் டைம். ஸோ காலேஜில் வந்து எதோ யூஸ்ஃபுல்லாக பண்ணணும், ஸோ நம்ம நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் டிஃப்ரெண்ட் எக்ஸ்போஷருக்குள்ளே நான் இருக்கணும்னு நாங்கள் விருப்பப்பட்டோம். ஸோ நாங்கள் வந்து என்சிசி சூஸ் பண்ணோம், அந்த மாதிரி என்சிசியில் இருக்கலாம் அப்படின்னு.
ஓகே, டெல்லியில் நடந்த ரிப்பப்ளிக் டே பரேட்ல தமிழ்நாடை ரெப்ரசன்ட் பண்ணி நீங்க கல்ச்சுரல் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணதை சொன்னீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
ரிபப்ளிக் டே கேம்ப் முன்னாடி ஒரு நைன் செலெக்ஷன் கேம்ப்ஸ் இருந்தது. அதில் வந்து ஃபர்ஸ்ட்டு கோயம்புத்தூர் குரூப்லேருந்து லைக் வேறு வேறு காலேஜஸ்லேருந்து வந்து நம்ம பா பார்ட்டிசிபேட் பண்ணுவோம். அது வரைக்கும் ஒரு ஒரு காம்படிஷன் வந்து ஸ்டேட் லெவல் காம்படிஷன் இருந்துச்சு. நாங்கள் வந்து Kovai group inter group competition அப்போ நிறைய குரூப்ஸ் வந்து காம்படிட் பண்ணுவோம், லைக் மதுரை, திருச்சி. அது வரைக்கும் ஐஜிசி வரைக்கும் நாங்கள் பெஸ்ட் கேடட் என்ற ஈவெண்ட்டில் வந்து நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுவோம். பெஸ்ட் கேடட்னா கல்ச்சுரல்ஸ்லேயும் இருப்போம், ட்ரில்லையும் இருப்போம், plus group discussion, extempore, current affairs அது எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். ஐ மீன் ஸ்டேட் லெவல் காம்படிஷனில் கோவை குரூப் தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்தது. அதுக்கப்புறம் செலெக்ஷன் நடந்தப்போ நாங்கள் பெஸ்ட் கேடட் என்ற ஈவெண்ட்டில் வந்து நாங்கள் செலக்ட் ஆகலை. அதுக்கு பதிலாக நாங்கள் கல்ச்சுரல்ஸ் ரெப்ரசன்ட் பண்ணி நாங்கள் போயிருந்தோம். அதுக்கப்புறம் ஐஜிசிக்கு அப்புறம் ஒரு த்ரீ கேம்ப்ஸ் இருந்தது. R D C training one, training two, training three, launch one, launch two. அதுக்கப்புறம் டெல்லி. நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்து லைக் பரதநாட்டியம் நல்லா ஆடுவோம். ஸோ நாங்கள் வந்து ஈஸியாக கல்ச்சுரல்ஸில் செலக்ட் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் டெல்லியில் வந்து நாங்கள் பர்ஃபார்ம் பண்ண லைக் ரொம்ப ப்ரௌடாக இருந்தது. Nice experience. நிறைய விஐபி விசிட்குலாம் நாங்கள் எங்களோட கல்ச்சர் ப்ரோக்ராம்ஸை நாங்கள் வந்து பர்ஃபார்ம் பண்ணோம்.
ஓகே, என்ன தீம்ல உங்களுடைய கல்ச்சுரல் ப்ரோக்ராம்ஸ் இருந்தது?
கல்ச்சுரல்ஸ் வந்து மூணு ஈவெண்ட் இருந்துச்சு. ஒன் வந்து ஃபர்ஸ்ட் வந்து group dance, group song and ballet. Ballet வந்து தீம் பேஸ்ட் டான்ஸ். அது வந்து நாங்கள் சேவ் ஃபார்மர்ஸ் அப்படின்னு தீம் எடுத்தோம். ஏன்னா இப்போ இருக்க சுச்சுவேஷனில் ஃபார்மர்ஸ் வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஸோ அதை மற்றவங்களுக்கு அவேர்னஸ் கொண்டு வரணும். ஸோ ஓகே, அதை அதை நம்ம டாப்பிக்காக எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லி நாங்கள் சேவ் ஃபார்மர்ஸ்னு தீம் எடுத்தோம். டெல்லியில் வந்து எல்லா டேரக்டரேட்டும் பர்ஃபார்ம் பண்ணாங்க. ஆனால் எங்கள் டேரக்டரேட்டோட டான்ஸ் தான் வந்து தி பெஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதில் சூப்பர் ஹிட்டுன்னு சொல்லும் போது பேலே தான் வந்து எல்லா டேரக்டரேட்டுக்கும் பிடிச்சிருந்தது. ஸோ நாங்கள் நிறைய விஐபி விசிட்க்கு நாங்கள் வந்து பர்ஃபார்ம் பண்ணோம். அப்போ வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்திருந்த போது நாங்கள் பேலே பர்ஃபார்ம் பண்ணோம் அவங்க முன்னாடி. ஸோ அவங்க வந்து அவங்க பேசும்போது அவங்க அட்ரஸ் பண்ணாங்க மாதிரி தமிழ்நாடோட பேலே வந்து உண்மையாலே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதனால ஆல் ஓவர் வேர்ல்டு இருக்க இந்தியன் எம்பசிஸ்க்கு நம்ம டான்ஸ் காமிக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களை எங்களோட டான்ஸ் வந்து தூர்தர்ஷனில் ஷூட்டிங் எடுத்தாங்க.
ஓகே, ஸோ இந்த இந்த ப்ரோக்ராம்ஸ்க்கான ட்ரைனிங் எப்படி இருக்கும்? யார் யாரெல்லாம் உங்களை ட்ரெயின் பண்ணுவாங்க?
எங்களுக்கு ட்ரெயின் பண்ண வரவங்க வந்து ஆர்மியில் இருக்கவங்க தான். நிறையா எக்ஸ்போஷர் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு ஆர்மி லைஃப் இருக்க மாதிரி தான் இருக்கணும்னு சொல்லலாம். அந்த பங்க்சுவாலிட்டி ஆகட்டும், டிசிப்ளின் ஆகட்டும், எல்லாமே ஆர்மியில் ஒரு கேம்ப்ல எப்படி இருப்போமோ அந்த மாதிரி தான். ஒரு என்சிசி ஒரு குட்டி ஆர்மின்னு சொல்லலாம்.
ஓகே, ஸோ உங்களுடைய டெய்லி ஷெட்யூல் எப்படி இருக்கும்? ஏன்னா ஒரு பக்கம் நீங்கள் என்சிசிக்கும் டைம் ஒதுக்கணும், அகாடமிக்ஸும் இருக்குது, எப்படி நீங்கள் பேலன்ஸ் பண்ணீங்க?
நாங்கள் வந்து காலேஜ் நடந்துகிட்ருக்கோம். அப்போ அப்போ அப்பப்போ தான் கேம்ப்ஸ் வரும். ஸோ நாங்கள் டென் டேஸ் கேம்ப்னாலே டென் டேஸ் தான், எந்த கேம்ப்பாக இருந்தாலும். ஸோ நாங்கள் டென் டேஸ் கேம்ப் போயிட்டு வந்துட்டு காலேஜ் வருவோம். அப்போது எங்களோட டிபார்ட்மெண்ட் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்போது நடத்தின போர்ஷன்ஸ் எல்லாம் இப்போ நம்ம ஸ்டாஃப்ஸ் வந்து கேட்டாலும் சொல்லி கொடுத்துருவாங்க. ஸோ அது ஒரு பெரிய பிரச்சனை பிரச்சனையாகவே தெரில. டெஸ்ட்டு வந்து எங்களுக்கு ரீடெஸ்ட் இருக்கும். ஸோ காலேஜ் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. So studies was not that tough.
So family support இல்லாமல் கண்டிப்பாக போயிருக்க முடியாது. எங்கள் காலேஜ்லேயே கேர்ள்ஸே நாங்கள் மட்டும்தான் போனோம். ஏன்னா என் கோ கேடட்ஸும் எங் எங்களை மாதிரி எங்களை எங்களை விடவே டேலண்ட்னு சொல்லலாம். ஆனால் அவங்க பேரண்ட்ஸ் ஒரு ஒரு காரணம் விடாதங்காட்டி அவங்களால போக முடியல. ஆனால் எங் எங்கள் ஃபேமிலியில் வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. தாத்தாலேருந்து அப்பாலேருந்து எல்லாருமே நீ போ, பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க.
So overall runner up trophy நீங்கள் பிரைம் மினிஸ்டர் கையால் வாங்கினதா சொன்னீங்க. அந்த மொமெண்ட் எப்படி இருந்தது? அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ்லாம் எப்படி இருந்தது?
லைக் ஃபர்ஸ்ட் வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, தமிழ்நாடு புதுச்சேரி அந்த மாதிரி நிக்கோபார் டேரக்டரி தான் நீங்கள் ரன்னர் ரன்னர்ஸ் அப் வாங்குறீங்க. ஸோ யார் வந்து ட்ரில் ட்ராஃபி வந்து பிரைம் மினிஸ்டர் கிட்டேருந்து வாங்கணும்னா லைக் ட்ரில் பெஸ்ட்டாக இருக்கணும். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து எங்களோட கண்டிஷன் கமாண்டர் ஜெயந்தன் சார் வந்து எங்களுக்கு வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் மாதிரி இருந்து வச்சார். அதில் வந்து நாங்கள் செலெக்ஷனுக்கு வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் மெம்பர்ஸ் போய் செலெக்ஷன் ப்ராசஸ் அட்டன் பண்ணோம். அதில் வந்து யார் ட்ரில் பெஸ்ட்டாக இருக்கோ அவங்க ட்ரில் அவங்கள எடுத்துக்கிட்டாங்க. And I got selected. அன்றைக்கி வந்து லைக் ரொம்ப மறக்க முடியாத மூமெண்ட். காலேஜில் வந்து ஆர்டி பரேட் நடக்கும். அப்போ வந்து எம்சியில் வந்து சொல்லுவாங்க, சீனியர்ஸ் பேர்ல சொல்லுவாங்க. அப்போவே லைக் ரொம்ப கூஸ் பம்ஸாக இருந்துச்சு. இப்போ வந்து பிரைம் மினிஸ்டர் கையில் வாங்குறதுனா ரொம்ப ரொம்ப ப்ரௌடாக இருந்தது. அங்கே நிற்கும் போது நான் நானாவே இல்லை. ப்ராக்டிஸ் செஷன் அப்போ வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சார் நரேந்திர மோடி சார் வந்து ட்ராஃபி கொடுப்பாங்க, நீங்கள் வாங்கிட்டு ட்ரில் பண்ணிட்டு போயிடணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அன்றைக்கி வந்து எல்லாத்துக்கும் ஹேண்ட் ஷேக் கொடுத்துட்டு இருந்தாங்களா. பெஸ்ட் கேடட்ஸும் அன்னைக்கு வந்து வாங்குவாங்க நரேந்திர மோடி கிட்ட இருந்து. பே பேட்டன் ஒன்று தருவாங்க. பெஸ்ட் கேடட்ஸ்க்கு வந்து ஒரு ஸ்டிக் மாதிரி இருக்கும், அது பேர் பேட்டன். அது கொடுத்துட்டு ஹேண்ட் ஷேக் பண்ணுவாங்க. நான் நினச்சேன் ட்ராஃபி கொடுக்குறாங்க பெருசாக இருக்கும், ஃபஸ்ட் க கையில் கொடுத்தோன்னே அமுச்சு விட்ருவாங்க, நம்மளுக்கு ஹேண்ட் ஷேக் கொடுக்க மாட்டாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எங்களுக்கு எனக்கும் ஹேண்ட் ஷேக் கொடுத்தாங்க. லைக் க்ளவுட் நைன் நல்லா இருந்துச்சு.
இப்போ நீங்க என்ன படிச்சிட்டு இருக்கீங்க? அடுத்து இன்னும் என்னென்ன என்சிசில நீங்க பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க?
இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் டெக்ஸ்டைல் டெக்னாலஜி செகண்ட் இயர் படிச்சுட்ருக்கோம். இப்போ இந்த வருஷம் நான் வந்து செகண்ட் இயர் என்சிசி. நான் பண்ணுற அச்சீவ்மெண்ட் எல்லாமே என்னோட சீனியர்ஸ்க்கு நான் வாங்கி கொடுக்கறது. It means என்னோட அச்சீவ்மெண்ட் இது கிடையாதுன்னு சொல்லுவேன். நான் என்ன சீனியர்ஸோடது. நான் நான் என் ஜூனியர்ஸ் ட்ரெயின் பண்ணி அவங்க பண்ணுற அச்சீவ்மெண்ட்டு அது என் அச்சீவ்மெண்ட் சொல்லுவேன். ஸோ எனக்கு வந்து இந்த இயர் எனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் இயரில் நான் என்ன பண்ணுவேன்னா, எங்களுக்கு நான் என்னோட ஜூனியர்ஸ் நான் ட்ரெயின் பண்ணணும், என்ன என்னை விடவே அவங்க அதிகமாக அச்சீவ் பண்ணணும். தென் என்சிசி வந்து ட்ரில் மட்டும் கிடையாது, ட்ரில் தாண்டியும் மேனேஜிங் ஸ்கில்ஸ் எல்லாமே இருக்குது. ஏன்னா எங்கள் காலேஜில் வந்து நாங்கள் என்சிசி வந்து நாங்கள் நிறைய ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணுவோம். இப்போ இப்போ வரைக்கும் நாங்கள் காப்ஸ் ஃபெஸ்ட், வார்ஃபேர் அந்த மாதிரி நிறையா கண்டக்ட் பண்ணியிருக்கோம். எங்கள் காலேஜ் வந்து எல்லாமே சப்போர்ட் பண்ணுவாங்க, ஃபண்டிங்லேருந்து எல்லாமே ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. இன்ஜினியரிங் காலேஜஸில் வந்து என்சிசி யாரும் அடாப்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் எங்கள் காலேஜில் வந்து என்சிசி ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நல்லா பண்ணிட்டு இருக்காங்க எங்கள் காலேஜ் மேனேஜ்மெண்ட். இப்போ
ஓகே, டெல்லியில டிராஃபி வாங்கிட்டு நீங்க சென்னை வந்தப்போ வரவேற்பு எப்படி இருந்தது? கோவை வந்தப்போ வரவேற்பு எப்படி இருந்தது?
சென்னை வந்தோடனே எங்களுக்கு வந்து ஃபெலிஸ்டேஷன் இருந்துச்சு. சென்னையில் வந்து கலைவாணர் அரங்கம்னு ஒரு ஃபேமஸ் பிளேஸ். அங்கே வந்து மினிஸ்டர் செங்கோட்டையன் வந்திருந்தார். அப்போ வந்து நாங்கள் டெல்லியில் என்ன பெர்ஃபார்ம் பண்ணோமோ அதெல்லாம் நாங்கள் வந்து சென்னையிலையும் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். லைக் நாங்கள் குரூப் டான்ஸ், பேலே. அதுக்கப்புறம் பெஸ்ட் கேடட்ஸ் வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணியிருந்தாங்க. டெல்லியில் என்ன நடந்தது அதெல்லாம் வந்து சென்னையில் பண்ணி காமிச்சாங்க. சென்னை ஃபெலிஸ்டேஷன் முடிஞ்சுட்டு நாங்கள் வந்து கோயம்புத்தூர் வந்தோம். கோயம்புத்தூரில் வந்து ரயில்வே ஸ்டேஷனே லைக் வேற லெவல்.
ட்ரெயினை விட்டு இறங்கினோடனே பேண்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏதோ நான் எங்களுக்கு வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான் இந்த இந்த வயசில். ஆனால் இன்னும் அச்சீவ் பண்ணணும். ஆனால் எங்களுக்கு அன்னைக்கு நாங்கள் தான் பிரசிடென்ட் பிரைம் மினிஸ்டர் மாதிரி கீழே இறங்கி வந்துட்டு உண்மையாலே நல்லா இருந்துச்சு. எங்களுக்கு கூட இருந்த எல்லா ஆஃபீஸர்ஸ், குரூப் கமாண்டர் யாரெல்லாம் ட்ரெயின் பண்ணாங்களோ, அப்புறம் எங்கள் சீனியர்ஸ் எல்லாருமே வந்து ரொம்பவே வரவேற்றாங்க. நாங்கள் நாங்கள் நிற்கிறப்போ எல்லாருமே வெல்கம்னு எல்லாம் ப்ளக்கார்டு வச்சு நின்றுட்டு இருந்தாங்க. கேக் கட் பண்ணோம், நிறையா மீடியா வந்திருந்தாங்க. அப்படியே நாங்கள் ஒரு பெரிய செலிப்ரிட்டி மாதிரி நல்லா இருந்துச்சு அந்த மொமெண்ட்.
பொதுவாக பெண்கள் வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஹேண்டட், மென்மையானவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் தாண்டி இன்னைக்கு நிறைய பேர் வந்து கராத்தே ட்ரைனிங் அதெல்லாம் போயிட்டு இருக்காங்க. ஸோ பெண்களுக்கு இந்த என்சிசி ட்ரைனிங் எந்த அளவுக்கு முக்கியம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இதில் அவங்களுக்கு எந்த மாதிரி ஸ்ட்ரென்த் எல்லாம் கிடைக்கும்?
லைக் என்சிசி கேர்ள்ஸ் பாய்ஸ் அப்படின்னா இல்லை, கேர்ள்ஸ்க்கு ஆக்சுவலி ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா அவங்க வந்து ஃபிசிக்கலாக ஃபிட்டாக வச்சுக்கும், பட் மென்டலி எந்த சுச்சுவேஷனாலும் டேக்கிள் பண்ணலாம். அந்த அளவுக்கு எக்ஸ்போஷர் வந்து என்சிசியில் கன்ஃபார்ம் கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர்த்து கூட பழகுறோம், பேசுகிறோம், அப்புறம் எப்படி இருக்கணும், டிசிப்ளின் வே ஆஃப் லைஃப் எல்லாம் வந்து என்சிசியில் கற்றுக்கலாம்.
என்சிசி இது உண்மையாலே ஒரு பிக் பிளாட்ஃபார்ம் தான். நம்ம நம்ம மோல்ட் பண்ணி நம்ம மோல்ட் பண்ணுறதுக்கு ஒரு பிக் பிளாட்ஃபார்ம். இப்போ கேர்ள்ஸ் இப்போ வந்து இப்போ நான் பார்க்குற கேர்ள்ஸ் வந்து ஒரு டாலரன்ஸ் லெவல் சுத்தமாக இல்லை. இப்போ நிறைய பேர் இன்னுமே என்ன சிட்டிஸில் என்னதான் படிச்சிருந்தாலும் இன்னுமே ரிசர்வ்டாக இன்னும் ஹெசிடண்ட்டாக யாரும் முன் வரவே மாட்டேங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு என்சிசி ஒரு பிளாட்ஃபார்ம் இருந்துச்சுன்னா அவங்க உள்ளே வந்தால் போதும், அவங்க அவங்க சேஞ்ச் ஆகிறது அவங்களுக்கே தெரியாது. நான் வந்து முன்னெல்லாம் இப்படிலாம் பேசவே மாட்டேன். நான் வந்து ஒரு ரிசர்வ் டைப் தான். இங்கே இங்கே வந்ததுக்கப்புறம் நான் கேம்ப் போனதுக்கப்புறம் தான் ஒரு இப்படி இருக்கணும், இப்படி இருந்தால் தான் நம்ம இங்கே லைஃப்பில் இங்கே சஸ்டெயின் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு கிளாரிட்டி வந்து நமக்கு தெரியும். ஸோ போல்டாக இருக்கலாம், நம்ம இண்டிபெண்ட்டாக இருக்க வந்து இது உண்மையாலே ஒரு பிக் பிளாட்ஃபார்ம் என்சிசி.
இன்னும் இன்னும் நீங்கள் நினைச்ச விஷயங்கள் எல்லாமே வெற்றியடைய சிம்பிளிசிட்டி சார்பாக வாழ்த்துக்கள். Thank you.
Thank you.